Hi guys, welcome back to our channel. நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறது ஒன் டே ஈவினிங் தான் நாங்கள் இதை பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அப்பயே கிளம்பி வெளியே வந்துட்டோம். அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த இடம் எங்கே இருக்குது, என்ன எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்களும் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ நாங்கள் இப்போ வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா திண்ணனூர் தாண்டி வந்தால் பாக்கம் வரும். பாக்கம் தாண்டி வந்தீங்கன்னா தாமரை பாக்கம்னு வரும். ஸோ அங்கே இருக்கிற ஏரியாவில் தான் இது இருக்குது. ரொம்பவே சூப்பரான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஸ்பேர் ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு ஆட்டம் போட்டு குளியலை போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து போயிருக்கலாம். ஆனால் நாங்கள் கொண்டு வரல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, என் பையன் தான் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே அதில் ஆட்டம் போட்டு ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்டது. எப்படின்னா என் நாத்தனார் கூட அவன் வந்து வெளியே வந்திருந்தான். ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. ஸோ பார்த்ததுமே பிடிச்சிருந்துச்சு. சரி நம்மளும் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஆஃப்டர்நூன் கிளம்ப ஆரம்பிச்சா அது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா 1 ஹவர் ஆகிடுச்சு ட்ராவலு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வர்றதுக்கே ஈவினிங் ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் ஏர்லியாக கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா நிறைய நேரம் வந்து நம்ம தண்ணியில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ ஆனால் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படின்னா கூட நல்லாவே ஹாப்பியாக இருந்துச்சு. பாப்பாவும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி அதில் ஆட்டம் போட்டாங்க. ஸோ குழந்தைங்களோட என்ஜாய்மெண்ட் தானங்க நமக்கு முக்கியம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்தோம். ஸோ எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆட்டம் போட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல இப்படி ஒரு தண்ணி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக எங்களுக்கு தெரியாது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, நெக்ஸ்ட் வாட்டி மழைலாம் பெஞ்சா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த இடத்துல வந்து விசிட் போடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ எங்கள் அக்கா பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குட்டி பசங்களாக மாறி அப்படி இப்படின்னு தண்ணியிலலாம் ஆட்டம் போட்டாங்க. ஏன்னா இப்போ எனக்கும் தண்ணியில் ஆட்டம் போடணுன்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா குழந்தைங்க இருக்கிறதுனால அவங்கள வச்சுட்டு நம்ம கூட்டிகிட்டு போகணும் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னும் போது நம்ம ஈரமாக நனைஞ்சிட்டு கூட்டிகிட்டு போக முடியாது. அதனால் நான் வந்து நனையலை. மற்றபடி பசங்களாம் வந்து நல்லாவே நனைஞ்சி ஆட்டம் போட்டாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா பெரிய பொண்ணு வந்து ரொம்ப அவளை சின்ன குழந்தையாவே மாறி நல்லா ஆட்டம் போட்டாங்க. நாங்கள் வந்து சரி நம்ம பாப்பா வச்சு ஏதாவது ரீல்ஸ் ஏதாவது போடுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா எதுவுமே செட் ஆகலை. ஏன்னா அவளுக்கு வந்து இது ஒரு புது இடம் அப்படிங்கிறதுனால பாப்பா வந்து டக்குன்னு தண்ணியெலாம் ரொம்ப ஆட்டம் போடல, கொஞ்சம் பயந்து பயந்து தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. டைம் ஆக டைம் ஆக நல்லா விளையாண்டாங்க. பட் ஆனால் பார்த்திங்கன்னா டைமிங் அதாவது இருட்டாயிடுச்சு. ஸோ அதனால் அவ்வளோவா விளையாடினதை வீடியோ எடுத்து நம்மளால் போட முடியல. இந்த பார்ட் வந்து குட்டியாக வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூல் மாதிரி சொல்லலாம். ஸோ அதில் வந்து நம்ம ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தால் நல்லா குளித்து விளையாடி இருக்கலாம். அதோட பார்ட்டில் இங்கே கீழே வந்து பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், அந்த ஸ்கொயர் ஸ்கொயராக போட்டு நல்லா ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆனால் குழந்தைங்க அதே மாதிரி நம்ம தெரியாமல் பார்க்காம நடந்து போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கால் வந்து மாட்டிக்கும். இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா பொண்ணுக்கு வந்து பெரிய பொண்ணுக்கு கால் வந்து மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால் சரி பாப்பாக்கும் அந்த மாதிரி ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழே இறக்கிட்டோம். எப்போவுமே குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வாங்க. அதே மாதிரி கீழே இறக்கி பாப்பா வந்து டான்ஸ் ஆட வச்சுட்டு இருந்தோம். ஸோ சத்யாவும் நல்லா எஃபர்ட் போட்டு அவ கூட டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. பட் ஆனால் பாப்பா வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச டான்ஸில் சூப்பராக வந்து ஜம்ப் பண்ணிவிட்டு டான்ஸ் ஆடிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பின்னாடி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா ரஷ்ஷு தான். ஸோ நாங்கள் வந்து ஆள் இல்லாத இடத்துல தான் நாங்கள் வந்துட்டு இருந்தோம். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. ஈவினிங் டைமில் பாருங்கள், இந்த வண்டி கூட இந்த மாதிரி கிராஸ் ஆகி போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி வண்டி கூட சிலர் வந்து வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. என்ன ரெண்டு பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க தான். பட் இருந்தாலும் எல்லாருக்கூடயும் சேர்ந்து விளையாடும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிஸ்கெல்லாம் எடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஏதோ பண்ணிவிட்டு மாட்டிட்டாங்க. பட் ஆனால் அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ரெஸ்கியூ குழுவும் வந்திருந்தாங்க. இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ போலீஸும் வந்து சீக்கிரமாக எல்லோரும் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ரொம்பவே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம சேஃப்டி ரொம்பவே முக்கியம். ஸோ நம்ம ஜாலிக்காக செய்கிறோம் அப்படின்னா கூட சேஃப்டியாக இருக்கிற விஷயத்த மட்டும் செய்யுங்க. ஏன்னா ரிஸ்க் எடுத்துலாம் செய்யாதீங்க. இப்போ ஃபீல் பண்ண போகிறது அவங்க ஃபேமிலி தான். நான் வந்து அட்வைஸ்லாம் பண்ணலை, பட் எனக்கு தோணுதை நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ ரெஸ்கியூ குழுலாம் வந்துட்டாங்க. இதில் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணேன். Bye friends.